Hi friends, welcome back to our channel. ஒரு டைம் இந்த மாதிரி இட்லி சாம்பார் செஞ்சு பாருங்க. வழக்கமா இட்லி தோசை சாப்பிட்றத விட எக்ஸ்ட்ராவா கூட ரெண்டு சேர்த்து சாப்பிடுவாங்க. செஞ்ச உடனே காலி ஆயிடும். வாங்க அந்த இட்லி சாம்பார் நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கால் கிலோ பாசி பருப்பு எடுத்து குக்கர்ல சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே உரிச்சு வச்சிருந்த பூண்டு பற்கள் ஒரு பத்து போல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நீங்க கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் மீடியம் சைஸ்ல ஒரு மூணு வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ்ல ஒரு மூணு தக்காளி அதையும் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு ஆறு போல நீங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது மீடியம் சைஸ்ல இருக்கும். நம்ம ஒரு அஞ்சு போல இன்னைக்கு ஆட் பண்றோம். சேர்த்துட்டு இது கூட கத்திரிக்காய் பொடியா கட் பண்ணி இது இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு கத்திரிக்காய் போல நம்ம சேர்க்கிறோம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் காரத்துக்கு ஆட் பண்ணியிருக்கோம். மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா கரெக்டான காரமா இருக்கும். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்த்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். சிறுபருப்பு சீக்கிரத்திலே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் ஒரே மாதிரி ஈவனா வேகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம குக்கர் மூடிடலாம். மூடிட்டு வெயிட் போட்டு ஸ்டவ்ல வச்சிருங்க. பாசிப்பருப்பு சீக்கிரமா வெந்துடும் அப்படின்றதுனால நீங்க ஒரு விசில் கூட வைக்க வேண்டியது இல்லை. அந்த ஒரு விசில் வர டைம்லயே ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும். ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா பருப்பு அந்த சாம்பார் டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு கரெக்டான பதத்துல வெந்திருக்கு. நம்ம ஒரு விசில் வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டோம். நீங்க கரண்டியாலே நல்லா மசிச்சிங்கனாவே போதும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இதோட நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதும் கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் பொரிஞ்சிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சாம்பாரோட இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கொதி கொதிச்சோன்னு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க அந்த பருப்பு காய் எல்லாமே வெந்துருச்சு. பாசி பருப்பு ரொம்ப வெந்துருச்சுனாலும் உங்களுக்கு சாம்பாரோட டேஸ்டே மாறிடும். ஸோ இப்போ இதை நல்லா கலந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு கொதி கொதிச்சாவே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுடாதீங்க, சாம்பாரோட டேஸ்டே மாறிடும். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜ்ல ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுடாதீங்க, சாம்பாரோட டேஸ்டே மாறிடும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ சாஃப்டான இட்லியோட நீங்கள் இந்த சாம்பாரை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்யறதுக்கும் நமக்கு அதிக அளவு டைமும் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்பவே சூப்பரான இந்த இட்லி சாம்பாரை நம்ம ரெடி பண்ணிடலாம். அந்த சாஃப்டான இட்லியோட நீங்க சேர்த்து சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவா கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் இந்த இட்லி சாம்பார். ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வந்தது அப்படின்றதே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.